Madurai மாவட்டம் திருமங்கலத்தை அடுத்துள்ள கள்ளிக்குடி காவல் நிலையத்தில் பணியாற்றும் பெண் காவலருக்கு சக காவலர்கள் சேர்ந்து வளைகாப்பு நடத்தியது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
கள்ளிக்குடி காவல் நிலையத்தில் கணினி பிரிவில் டேட்டா என்ட்ரி ஆபரேட்டராக பணியாற்றுபவர் சங்கீதா. இவருக்கு ராஜாதுரை என்பவருடன் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றது. கடந்த நான்கு மாதங்களுக்கு முன் சங்கீதாவின் தாய் உடல்நலம் குன்றி உயிரிழந்தார். பெற்றோர் பற்றிய நினைப்பு வந்துவிடக்கூடாது என்பதற்காக அவர் பணியாற்றும் காவல் நிலையத்தில் உள்ள காவலர்களே அவருக்கு வளைகாப்பு விழா நடத்தினர். வீட்டு பெண்ணுக்கு எப்படி வளைகாப்பு நடத்தப்படுமோ அதேபோன்று அனைத்து பொருட்களையும் வாங்கி வந்த அவர்கள் சந்தனம், குங்குமம், திலகமிட்டு வளையல் அணிவித்தும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். ஆதரவின்றி வாழும் காவலர் சங்கீதாவின் வளைகாப்பு திருவிழா அனைவரும் வியக்கும் வண்ணம் காவல் நிலையத்திலேயே தடபுடல் அறுசுவை விருந்துடன் நடைபெற்றது பெரிதும் வரவேற்பை பெற்றுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.